வாழ்க்கைக்கு தேவை பணமா இல்ல குணமாக்கா?
நைன்டி பர்சன்ட் பணம் தான்.
பணமும் வேணும், குணமும் வேணும்.
பணமும் தேவை, குணமும் தேவை. ஆனால் குணம் இருந்தால் மதிப்பாங்க.
குணம் தான் தேவை முக்கியம். குணம் இருந்தால் தானே பணம் வந்து சேரும்.
பணம் இல்லைன்னா யாருமே இல்லைங்க. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி யாரும் இல்லை. குணத்தை வச்சு பாசம் யார் சொன்னாங்க? கிடையவே கிடையாது.
சுலபம் தான். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். என்றைக்குமே மனுஷன் தான் தேவை.
ஏன்னா பணமும் வேணும், குணம் மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. பணம் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓகே.
அதுக்காக அளவுக்கு மீறி பணம் வந்து நம்ம ஆசைப்படக்கூடாது. ஓடி வரும் நீரை அணை கட்டி தடுக்கலாம், ஆனால் பாய்ந்து வரும் அன்பை ஒருவராலும் தடுக்க முடியாது.
ஆமா.
வாழ்க்கைக்கு தேவை பணம், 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 பணம்.
வாழ்க்கைக்கு தேவை பணமா இல்ல குணமானே?
குணம் தான் தேவை முக்கியம். குணம் இருந்தால் தானே பணம் வந்து சேரும்.
இல்ல பணம் இருந்தா தான் நாலு பேர் மதிப்பாங்க, அதனால பணம் தான் முக்கியம்னு சொல்றாங்கல்ல.
மதிப்புங்கிறது வந்து வெளி உலகத்துக்கு உள்ளங்கிறது வந்து குணம் தான் முக்கியம். அதாவது குணத்தை வச்சு மதிப்பிடலாம்.
ம்.
இப்போ பணம் வந்து சேரக்கூடிய ச சூழ்நிலை உருவாகுது. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து நல்ல எண்ணங்கள் வந்து குணத்துங்கள் இருந்துச்சுன்னா அது தன்னால் பணம் வந்து சேரும். அதாவது பணங்கிறது வந்து நம்மளா சேர்க்கக்கூடிய இது பொருள் தான் அது. அதை வச்சு ஆனால் இருந்தாலும் முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து சில பேர் கொடுக்குறாங்க, அதெல்லாம் பெருசு. குணம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்து சேரும். குணங்கிறது இருந்தால் தான் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் சிறப்பு சிறப்பாக பண்ணுவாங்க. காரணம் கேட்டீங்கன்னா ஒரு அமைதி, ஒரு அன்பான ஒரு வார்த்தைகள், ஆதரவான வார்த்தைகள் சொன்னா தான் அதோடைய அந்த ட்ரீட்மெண்ட்டு சரியாக பண்ணுவாங்க. நம்ம போயிட்டு நம்ம பணம் வச்சுருக்கங்கிறதுனால இது பணத்தை எவ்வளோ வேணும் உனக்கு, ஏது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக நம்ம கேட்டோம்னா அது செயல்பாடு சரி இருக்காது. அப்படிங்கும்போது நம்மளுக்கு தான் அந்த கஷ்டம். அப்போ அந்த குணங்கிறது வந்து முன்னே போய் நின்னா தான் அந்த பணங்கிறது பின்ன வந்து நிற்கும். அதுதான் முக்கியம். அது நம்ம வந்து இஷ்டத்துக்கு வந்து நம்ம பணம் இருக்குங்கிறதுனால போய் ஒரு ஆட்டம் போயிட்டு நம்ம அதிகாரம் பண்ண முடியாது, அது செய்ய முடியாது. அந்த குணத்தை வச்சுனால தான் அந்த பணத்துக்கு மதிப்பு வரும். அதுதான் முக்கியம்.
நைன்டி பர்சன்ட் பணம் தான். பணம் இல்லைன்னா யாருமே இல்லைங்க. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி யாரும் இல்லை. நீங்கள் பிச்சை எடுத்துட்டு மூணு லட்சம் வச்சிருங்கன்னா உங்களை என் தம்பின்னு சொல்லுவாங்க. நம்ம உண்மையில உழைச்சி நொடிஞ்சு பணமா பணத்தோட இருந்து நம்ம நொடிஞ்சு போயிட்டோம்னு வைங்களேன், யாருமே எட்டி கூட பார்க்க மாட்டாங்க, தள்ளி வச்சிருவாங்க. எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கு எதுக்குமே கூப்பிட மாட்டாங்க. நம்ம நம்ம தனியாளா இருப்போம். அந்த குணத்தை வச்சு என்ன செய்ய? குண குணத்தை வச்சு பாசம் யார் சொன்னாங்க? கிடையவே கிடையாது. சொன்னேன், நைன்டி பர்சன்ட் பணம், டென் பர்சன்ட் தான் குணம். அந்த குணமும் எங்க இருந்து வருதுன்னா வெளி சைடுல இருந்து வருது வருது சொந்தக்காரங்க கிட்டயோ கூட பிறந்தவங்க கிட்டயோ பழகுனவங்க பழகுனவங்க நமக்கு உயிர் விடுவாங்க. பழகுனவங்க எதுனாலும் நம்ம எப்பவுமோ பார்த்துருந்தா கூட நம்மளை பார்த்து அக்கா எப்படி இருக்கீங்க. ஆனா சொந்தக்காரங்க பணம் இல்லைன்னா அப்படியே நம்மளை ஒரு கேவலமா ஒரு அசிங்கமா ஐயோ அப்படிங்கிற மாதிரி மூஞ்சி காமிப்பாங்க. அதனால பணம் நைன்டி பர்சன்ட் தான் பணம், டென் பர்சன்ட் குணத்துக்கு நான் அந்த டென் பர்சன்ட் நான் சொல்ல மாட்டேன். வாழ்க்கைக்கு தேவை பணம், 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 பணம்.
வாழ்க்கைக்கு தேவை பணமும் வேணும், குணமும் வேணும். பணமும் குணமும் இருந்தா தான் பாசம் தன்னால வரும். அதனால பணம்ன்றது எல்லாருக்கும் ஒரு அத்தியாவசியமானது. அதுக்காக ஓவரா பணம் வேணும், ஓவரா சம்பாதிக்கணும் அப்படி நம்ம சாப்பிட்றதுக்கு நம்ம இருக்கிற இடம், வயிற்றுக்கு சாப்பாடு இருந்தா போதும். எதை நம்மளால முடிஞ்சா பிறருக்கு உதவி செய்யற மனப்பக்குவம் அந்த அளவுக்கு இருந்தா போதும். பணம் பணம் வேணும், பணம் வேணும் தான். பணம் இல்லைன்னா உலகத்துல எதுவுமே செய்ய முடியாது. அதனால வந்து அதுக்காக பாசம் இல்லைன்னு சொல்லிட முடியாது. பாசமும் வேணும், பணமும் வேணும். அடுத்தவங்க மதிக்கிறாங்க மதிக்கிறாங்க அது தேவையில்லை நம்மளுக்கு. நம்ம நம்ம நம்மளா இருக்கணும்.
நம்ம நம்மள
பணமும் வேணும், பணமும் வேணும். ஆனா அதுக்காக அளவுக்கு மீறி பணம் வந்து நம்ம ஆசைப்படக்கூடாது. இப்போ அவர் பாசத்தை பத்தி ஒரு சொன்னார்ல, நான் ஒரே ஒரு கவிதை மட்டும் சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்க.
ஓடி வரும் நீரை அணை கட்டி தடுக்கலாம், ஆனால் பாய்ந்து வரும் அன்பை ஒருவராலும் தடுக்க முடியாது.
குணமும் தான். ஏன்னா பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். என்றைக்குமே மனுஷன் தான் தேவை. என்றைக்குமே வந்து மக்கள் என்றைக்குமே இருக்க வரணும் போகணும். பணம் பணம் அழிகிறவங்கள்ட்ட வச்சுக்க வச்சுக்காதீங்க, பாசமாக வரவங்கள்ட்ட வச்சுக்கோங்க. இன்னொன்று சொல்கிறேன் பாருங்களேன், கீழே ஒருத்தன் வந்து அடிபட்டு கீழே விட்டுட்டாங்க, பணம் காப்பாற்றுமா மனுஷன் போய் காப்பாற்றுவானா?
மனுஷன் தான் காப்பாத்துவான்.
அப்போ பணம் தேவையில்லை. பணம் பணம் அழிகிற வந்து பார்த்தா வா இங்கே போனால் வாடை வந்துடும்.
சரி.
மனுஷனா போய் போய் தூக்கி போய் போட்டால் தான் நல்லா வாடை இது இதாகும். ஐயோ, ஒருத்தன் அடிபட்டான்டா போய் ஓடி காப்பாத்துறான்னு உட்காந்துக்கிட்டு அவன் பணம் காப்பா பணம் பணம் அழிகிறான்ட்ட போய் சொல்லுங்களேன், பணம் போய் காப்பாத்துறான் பா பார்ப்போமே. காசு உண்மை வேணும் தான், ஆனால் பாசங்காரன் வந்து இருந்தாக்க காசே வேணாம்டா, இவன் இருந்தா போண்டான்னு வருவாங்க. பணம் பணம் அழிகிறவன்ட்ட வச்சுக்காங்கன்றேன்.
பணமும் தேவை, குணமும் தேவை. ஆனால் குணம் இருந்தால் மதிப்பாங்க, பணம் தான் மதிப்பாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நம்ம ம- குணமாக க கரெக்டாக இருந்தோம்னா தெரியாது. பணம் பணம் பார்க்குறவங்களும் இருக்காங்க, குணத்தை பார்க்குறவங்களும் இருக்காங்க.
ஆனா குணம் தான் கடைசி வரையும் வரும்.
கடைசி வரைக்கும் இருக்கும்.
சரி.